Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா, சம்மருக்கு ஏற்ற ஒரு காய் தான். சம்மருக்கு வந்து நம்ம தண்ணி காய்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காய்கள்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம ஹெல்த்து வந்து நம்ம ரொம்ப வருத்திக்காமல் நம்ம மைல்டாக கொண்டு போகலாம் இந்த சம்மருக்கு. அந்த மாதிரி ஒரு காய் தான் வந்து நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது பீர்க்கங்காய். பீர்க்கங்காயை வச்சு நம்ம ஒரு கூட்டு செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொண்ட ஒரு காய் தான் இது. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் எண்ணெய், கடுகு போட்டு தாளிச்சிட்டு பச்சை மிளகா தாளிச்சிக்கலாம். ஒரு கை சின்ன வெங்காயம், 2 தக்காளி போதுமானது. கல்லுப்பு மஞ்சள் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு தோல் மட்டும் சீவிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கினதும் நம்ம வந்து ஒரு கப்பு டீ கப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு முக்கால் கப்பு பாசிப்பருப்பு, அந்த மேலே அந்த கால் கப்பு வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுக்கலாம் ஒரு 1/2 அன் ஹவர். அது போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும். அந்த கொதிக்கிற கேப்புக்குள்ளே நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். 4 பத்து தேங்காய், 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம் நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி அந்த கொதிச்சிட்டு இருக்கு இல்லையா தண்ணி, அதில் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கணும்னா ரொம்ப சூப்பரான கூட்டு ரெடி ஆகிடும். இறக்கிட்டு நமக்கு இன்னும் திக்னஸ் வேணும்னா நம்ம ஒரு கொதி விட்டு இறக்கிக்கலாம். இல்லைனா இதே போதும். கறிவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப மைல்டாக இருக்கும் இந்த சம்மருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி மைல்டான ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம ஹெல்த்தை பாதுகாக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்குது. ஹெல்த்தி டேஸ்டி ரெசிபிஸ்க்கு நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.